ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே சைலண்டாக ஒரு பாப்புலரான ப்ரைம் டைம் ஹீரோக்கு இன்னைக்கு மேரேஜ் நடக்க இருக்கு. நேற்றுக்கே வெட்டிங் ரிசப்ஷன் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்துமே எனக்குமே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக மேரேஜ் பிக்சரும் சேர்த்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ வரைக்கும் மேரேஜ் பிக்சர் ஷேர் ஆகலை. யார் அந்த சூப்பர் ஹிட் சீரியல் ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சந்தியாராகம் சீரியலில் ஒன் ஆஃப் the ஹீரோவாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஆக்டர் குரு. இவங்க வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸ் மூலமாக ரொம்பவே பாப்புலர் ஆனாங்க. அதை தொடர்ந்து அவர் வந்து ஒரு நியூ சீரியலில் ஹீரோவாக ஆக்ட் பண்ண இருந்தாங்க, மன்னவன் வந்தானடி அப்படின்ற டைட்டிலில். பட் அந்த சீரியல் வந்து சில காரணங்கள்னால ட்ராப் ஆனதுனால இப்போ வந்துட்டு அவங்க ஒன் ஆஃப் the ஹீரோவாக சந்தியாராகம் சீரியலில் கதிர் அப்படின்ற கேரக்டரில் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் இன்னுமே ஸ்டோரி வந்து சூடு பிடிச்சி நல்லா இப்போ செம்மையாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஹை வோல்டேஜ்லாம் போயிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக ஜீ தமிழில் 9:30 ஸ்லாட் சீரியல் வந்து நம்பர் 1 சீரியலாக வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. நேற்றுக்கு இவங்களுக்கு வெட்டிங் ரிசப்ஷன் நடந்துச்சு. அதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து விஷ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்க யார் வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேச்சல் அப்படின்றவங்க. இவங்க வந்து நிறைய இந்த கவர் சாங்ஸ்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுலுமே இவங்க ரெண்டு பேரும் பேரா சேர்ந்து 2-3 சாங் வந்து பண்ணியிருக்காங்க, cover songs. Guru and Rachel already on ஸ்க்ரீனில் வந்து பேர் பண்ணி பண்ணியிருக்காங்க சாங்ஸ் எல்லாம். இப்போ ரியல் பேர் ஆக இருக்காங்க. எஸ், லவ் பண்ணி அவங்க மேரேஜ் பண்ணிக்க இருக்காங்க. அதுக்கு நிறைய சந்தியாராகம் செலிபிரிட்டிஸ் மட்டும் இல்லாமல் சீரியல் செலிபிரிட்டிஸ் அண்ட் அவங்க கூட டான்ஸ் பண்ணாங்க இல்லையா அவங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நேற்று ரிசப்ஷன் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச பிக்சர்ஸ் எல்லாம் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேர். இவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஒன்ஸ் மேரேஜ் பிக்சர்ஸ் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.